கொஞ்சம் ஒரு படம் எழுபத்தி நாள் ஓடிட்டு இருக்கு அந்த படத்துக்கு முதல் டிக்கெட் ரெண்டாவது டிக்கெட் யாரு வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டு இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சட்டையில என்ன யாருப்பா அம்மா கிட்ட போய் லீவ் கேட்கறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அது ஒரு ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அதை எவ்வளவு விடுவானா டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டா இல்லைங்க அது வந்து இவங்க மாமா டிக்கெட் வாங்கிட்டாங்க நீங்க திட்டு வைங்கிற பயத்துல செத்த போறத நடு வீட்டுல வச்சுட்டு வந்துட்டு ஒரு அரை நாள் லீவு குடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு வந்துடுவ புடத்தை தூக்குறதுக்கு ஆள் என்னையும் கூப்பிட்டாங்க ஆமாங்க இப்ப ரெண்டு பேர் தான் இருக்கு வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த புடத்தை இழுத்து போட்டு வந்துடுறோம்

அங்கே போறயா ஏய் அங்க போ பாரு ஏய் चल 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 ஹாய் ஹாய் பாக்கெட் எடுடா டேய் டேய் ஹாய் ஏய் चल அது கிடையாது चल ஏய் கை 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 புளை புளை ஆ ஆ பாதி ஆசிட் ஆசிட் ஆ ஊது ஆசிட் ஊதி ஆどんடி ஆ ஆ ஊச்சையினா ஹாஹா மாட்டற ஆ ஆ

இந்த <mulis> எனக்கு <todakirikana>

அன்பார்ந்த ரசிக பெருமக்களே உங்கள் அனைவரையும் சாந்தி தேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன் இளைய பிரபு நடித்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தில் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன் திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்க சங்கிலியையும் தங்க மோதையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் வெளியே போயிடலாம் கதை வேற சாத்தி ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டு அதுல மாட்டி விட்ட மாட்டானு ஆனால் போச்சு சும் விட்டு போய் மோதரத்தியே செனி வையிடுறோம் நான் வர மாட்டேன் ளோ நல்ல நேரம் பார்த்து கேச்சீங்க பாணியே நோ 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 அது நா இல்லங்க கத்தி கத்தி டிக்கெட் வாங்குவீங்களா ஆசி தூத்துவீங்களா போங்க கூப்பிடுறாங்க

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துடிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கோங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் துவக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்கவே மாட்டோம் இதை வாங்கிங்க நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம் என்னப்போதால முடிஞ்சு போனாங்க எனக்கு மோதிரம் அடைய பண்ணி கையை தூக்கறது விட மாட்டியா మార్నింగ్ ఐమ్ కృష్ణన్ సరి ఐ నో

நாங்க காரெல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்ச சைக்கிள வாங்க எல்லாம் நடந்து போங்க மத்தியான சாப்பாட்டுக்கு கேன்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயிண்ட்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டிஏ அலாவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு என்னங்க மேனேஜர் கமன் பிளேஸ்

இந்த போராட்டத்தை உங்க பேக்கெட் முன்னாலேயோ கம்பெனி முன்னாலேயோ வச்சிருக்கலாம் ஆனா அப்படி வச்சிருந்தா நீங்க அந்த பக்கமே திரும்பி வராம வீட்டை வசதியா இருக்குன்னு சொல்லிதான் இந்த போராட்டத்தை உங்க வீட்டுக்கு முன்னால நடத்த முடிவு பண்ணிட்டோம் ஏன்பா நம்ம இப்படி எல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியை திறந்துருவாங்க நீ நினைக்கிறியா ஏன் ஏன் திறக்க மாட்டாங்க இல்ல போற போக்க பார்த்தா வார கணக்குல திறக்க மாட்டானுக்கு போல் இருக்குதே வார கணக்கு என்ன மாச கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம் எது மாச கணக்கு இல்லையா இந்த பாருப்பா இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அவ்வளவுதானா நான் வீட்டிலே இருந்துட்டு போறேன் என்ன விடு இத பாரு கம்பெனியின் தொடக்க வரைக்கும் யாருமே இங்கிருந்து நகரவே கூடாது நகர்றதா எங்க இருந்து அவன் இடத்துல அப்படியே ஐக்கியம் ஆகிடுவோம் பாடியிலிருந்து லைட்டா பேட் ஸ்மெல் வரும் ஏற்கனவே ஒரு பாடியிலிருந்து லைட்டா வருது கார்பரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான் இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன்

விடுப்பா எங்கேயும் போகல எடுத்து பாத்திருவிய பா டேய் வாசல வருதுப்பா போ! அவங்க என்ன அவங்க எப்படி சாப்பிடலாம் அத நாம கண்டி ரெண்டு கால கிடைக்குதுப்பா நான் சாப்பிட விட மாட்டேன் கூடா

எங்களுக்கு லட்சியம் முக்கியம் என்பா எல்லாரும் தூங்கிட்டானுங்க நான் மட்டும் போய் ஏதாவது கடை திறந்திருந்தா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா

என்னால ஒரு தொல்லையை தாங்கினோம் இனிமேல் ரெண்டு தொல்லையை தாங்கணும் சந்தி சந்திமா என்னமா என்னாச்சு ஒண்ணு இல்லப்பா பேச தலவழிக்குது மாமா மாப்பிள்ள படி வழியாவே வாங்க என்ன மாப்பிடா என்ன விஷயம் போக மாமா இருக்கு ரெண்டு மாசம் முந்தாலே எனக்கு தெரியும் பதினஞ்சு நாள் சொல்லலாம் சொல்லலாம் தெரிஞ்ச விஷயம் என்ன சொல்லலாம் இருந்தீங்க மூணு மாசம் கருப்பிடு எனது இதன செயலு என் பொண்டாட்டிய வந்து எடுக்க வச்சுட்டேன் வாட்டீங்களா ஏ ஏ கேள்வி ஐயோ கண்ட குழு என்ன எங்க முதலாளி தாங்க ஏ கொஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் என்னக்க மிட்டாய் விசேஷம் ஐய ரூபாய்க்கு மாங்க முதலாளி பொண்டாட்டி அன்பு மறைவு புரியலையா புரியல

தங்கி அடி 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 அடிச்சு நாளைக்கு காலையில பத்து மணிக்கு இந்த இடத்துல போய் பாருக்கு வேலை கிடைச்ச மாதிரி ஒண்ணு தேவையில்லை இந்த காடை கொண்டு போய் குடு இதோட மகிம உனக்கு புரியும்

உள்ள கூறாங்க போங்க ஹே மிஸ்டர் எஸ் அந்த கண்ணாடி கட்டிட்டு உள்ள போங்க சரி வயத்தறிச்சல்